அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திறமைகளை பற்றி சொல்லும் நீங்கள் பிறந்த கிழமை பற்றி பார்ப்போம். பிறந்த தேதி, பிறந்த நட்சத்திரம் போன்று ஒருவர் பிறந்த கிழமையும் அதிமுக்கியமானது. கிழமைகள் ஒருவரது பண்பு நலன்களுக்கும் அதன் விளைவான அவர்களுடைய செயல்பாடுகளின் பலாபலன்களுக்கும் காரணமாக அமைவது உண்டு. எண்கணித அடிப்படையில் கிழமைகள் குறிப்பிட்ட கிழமையில் பிறந்த அவர்களது குணநலன்கள், அவர்களுக்கான பலாபலன்கள், அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பரிகார வழிபாடுகள் குறித்து விளக்கப்பட்டிருக்கிறது. ஞாயிறு கடின வேலைகளையும் மிக எளிதாகவும் திறமையாகவும் முடித்து சாதனை படைப்பார்கள் இவர்கள். சொன்னதை செய்வார்கள். இயலாது எனில் மௌனம் சாதிப்பார்கள். உற்றார் உறவினருக்கு உதவும் குணம் கொண்டவர்கள். இவர்களது தலைமையின் கீழ் பல பேர் பணிபுரிவார்கள். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு நல்லவை அருளும் தேதிகள். ஞாயிற்றுக்கிழமையுடன் 1, 10, 19, 28 ஆகிய தேதிகள் இணைந்திருக்க பிறந்தவர்களுக்கு எதிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை இவர்கள் இந்த தேதிகளில் துவங்கலாம். ஏற்றம் தரும் வயது காலங்கள் 19, 28, 37, 45, 55, 64, 73. வளம் தரும் கிழமை வெள்ளி. திங்கட்கிழமை பிறந்தவர்கள் சாந்தமான மனம் படைத்தவர்கள். இனிமை, அன்பு, உதவும் உள்ளம் கொண்டவர்கள். எதிரிகளையும் நண்பர்களாக பாவிப்பர். தர்ம நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும். குளிர்ச்சியான தேகம் உடையவர்கள். இவர்களுக்கு நல்லன அருளும் தேதிகள். இவர்கள் 2, 7, 11, 16, 20, 25, 29 ஆகிய தேதிகளில் புதிய தொழில் தொடங்குதல், பொருட்களை வாங்கி சேகரித்தல், சுப நிகழ்ச்சிகள் செய்வது சிறப்பு. ஏற்றம் தரும் வயது காலங்கள் 20, 29, 38, 47, 56, 65, 74. இந்த வயதுகள் நடக்கும் போது திருப்திகரமான திருப்பங்கள் இவர்களுக்கு உண்டாகும். வளம் தரும் கிழமை திங்கட்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் வைத்ததே சட்டம், தான் நினைப்பதே சரி எனும் மனப்போக்குடன் திகழ்வார்கள். நல்லவர்களுக்கு நல்லவர், கெட்டவர்களுக்கு கெட்டவராக திகழ்வர். அதனாலேயே பலருக்கும் இவரை பிடிக்காது. ஆனால் அதை பற்றி இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். இவர்களுக்கு நல்லவை அருளும் தேதிகள் 9, 18, 27 ஆகிய தேதிகளில் புதிய முயற்சிகளை கையில் எடுத்தால் இவர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஏற்றம் தரும் வயது காலங்கள் 18, 27, 36, 45, 54, 63, 72 ஆகிய வயதுகளில் நல்ல திருப்பங்கள் இவர்களுக்கு உண்டாகும். இவர்களுக்கு வளம் தரும் கிழமை வியாழன்.
புதன்கிழமை. புதன்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல அறிவாளிகளாக திகழ்வார்கள். இயந்திரம், வைத்தியம், jothidam, துப்பறியும் கலை, ஓவியம் ஆகியவற்றில் திறமைசாலிகளாக விளங்குவார்கள். ரகசியம் காப்பதில் வல்லவர்கள். மற்றவர்களின் மனதில் உள்ளதை துல்லியமாக அறிந்து அதற்கேற்ப செயல்படுவார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்கள். மருத்துவர், நீதிபதி, பொறியாளர், எழுத்தாளர் என்று உயர்ந்த நிலையில் வாழ்வார்கள். இவர்களுக்கு நல்லவை அருளும் தேதிகள் 5, 14, 23 ஆகிய தேதிகளில் புதிய முயற்சிகளை துவங்கினால் இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இவர்களுக்கு ஏற்றமிகு வயது காலங்கள் 23, 32, 41, 50, 59, 68 ஆகிய வயதுகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வளம் தரும் கிழமை. இவர்களுக்கு வளம் தரும் கிழமை வியாழன். வியாழக்கிழமை பிறந்தவர்கள். வியாழன் என்று பிறந்தவர்கள் நீதி தர்மத்திற்கு பக்கபலமாக விளங்குவர். குறுக்கு வழியில் செல்பவரையும் திருத்தி நல்வழிப்படுத்துவதற்கு பாடுபடுவர். உற்றார் உறவுகளுக்கு உதவி புரிவார்கள். எந்த துறையில் ஈடுபட்டாலும் முன்னேற்றம் அடைவார்கள். இவர்களுக்கு நல்லவை அருளும் தேதிகள் 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் புதிய முயற்சிகளை துவங்க ஏற்றம் உண்டாகும். இவர்களுக்கு ஏற்றம் தரும் வயது காலங்கள் 21, 30, 48, 57, 66, 75, 84 ஆகிய வயதுகளில் வாழ்க்கையில் முன்னேற்றம், வீடு, மனை, வண்டி, வாகனம் ஆகியவை கிடைக்கும். இவர்களுக்கு வளம் தரும் கிழமை வெள்ளி. வெள்ளிக்கிழமை. இந்த கிழமையில் பிறந்தவர்கள் பிறக்கும் போதே சமத்து பிள்ளை என்று பெயரெடுப்பார்கள். பேச்சாலேயே மற்றவர்களை தன்வயப்படுத்துவார்கள். தமது பேச்சை கேட்காதவர்களை புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையையும் சிரமம் இல்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்வார்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கி திளைப்பர். இவர்களுக்கு நல்லவை அருளும் தேதிகள் 4, 8, 13, 17, 26, 31 ஆகிய தேதிகள் நலம் பயக்கும். இவர்களுக்கு ஏற்றம் தரும் வயது காலங்கள் 22, 26, 31, 35, 44, 53, 62, 66, 71 வயதுகளில் குடும்பம் பல நன்மைகளை சந்திக்கும். வளம் தரும் கிழமை திங்கள். சனிக்கிழமை பிறந்தவர்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் பொறுமைசாலிகள். வேலை என்று வந்துவிட்டால் அதை முடித்துவிட்டே மற்ற வேலைகளை துவங்குவர். சான்றோரிடமும் ஆன்றோரிடமும் மிகுந்த பக்தி உள்ளவர்கள். எப்பொழுதும் தான் உண்டு தன் வேலை உண்டு என நினைப்பவர்கள். இவர்களுக்கு நல்லவை அருளும் தேதிகள் 8, 17, 26 ஆகிய தேதிகளில் சிறப்பான நன்மைகள் பல பெற்றிடுவார்கள்.
இவர்களுக்கு ஏற்றம் தரும் வயது காலங்கள் 22, 26, 31, 35, 41, 50, 53, 58, 62, 67 ஆகிய வயதுகளில் வாழ்வில் இன்பம் சேரும். வளம் தரும் கிழமை வியாழன். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.